லண்டனிலிருந்து இலங்கை வந்த பெண்ணின் கைப்பையை கனடாவில் வசிக்கின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 60 வயதான நபர் திருடிய சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய தினம் லண்டனிலிருந்து இலங்கைக்கு வந்த பெண் ஒருவரின் கைப்பையை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் திருடியதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. குறித்த பெண் இலங்கையை சேர்ந்தவர் என்றும் இலங்கை மற்றும் ஐக்கிய ராச்சியம் என இரட்டை பிரஜா உரிமையை கொண்டவர் என்றும் கூறப்படுகின்றது. வெளிநாட்டில் அலுவலக உதவியாளராக அவர் பணியாற்றி வருகின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அங்கிருந்து விமானத்தில் இலங்கை வந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அவரது கைப்பை திருடப்பட்டிருப்பதாக அவர் உணர்ந்திருக்கின்றார். உடனடியாக தனது கைப்பை திருடப்பட்ட சம்பவத்தை விமானத்தில் பணியாற்றுகின்ற பணி பெண்களிடம் தெரிவித்திருக்கின்றார். அவர்கள் விமானம் முழுவதும் அந்த கைப்பையை தேடி இருக்கின்றார்கள். அப்போது கிடைக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து விமானியிடம் தகவலை சொல்லியிருக்கின்றார்கள். அப்போது விமானி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் புலனாய்வாளர்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் மற்றும் போலீசார் ஆகியோர் அங்கு தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போது பயணிகள் மற்றும் பயணிகளின் உடைமைகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 60 வயதுடைய கனடா மற்றும் இலங்கை இரட்டை பிரஜா உரிமை கொண்ட நபர் ஒருவர் அந்த கைப்பையை திருடியது தெரிய வந்திருக்கிறது. அந்த கைப்பைக்குள் இலங்கை பெறுமதி சுமார் 14 லட்சம் ரூபாய் வெளிநாட்டு நாணயத்தாள்கள் இருந்ததாகவும் அதனை தாண்டி 2 ஐபோன்களும் 2 சாம்சங் போன்களும் இருந்ததாக கூறப்படுகின்றது. அந்த கைப்பையை போன்கள் மற்றும் பணத்துடன் திருடிய நபர் அந்த பணத்தை வைத்து 6 விஸ்கி போத்தல்களும் 3 வாசனை திரவியமும் வாங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலே அவர் இவ்வாறு அந்த பொருட்களை கொள்வனவு செய்திருக்கின்றார். இவ்வாறான பின்னணியில் அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் VIA போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் பிரித்தானியாவிலிருந்து இலங்கை வந்த பெண்ணின் கைப்பையை இவ்வாறு யாழ்ப்பாண புலம்பெயர் நபர் திருடி இருக்கின்றார் என்கின்ற செய்தி தற்பொழுது வைரலாக வருகின்றது. இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இடம்பெற இருக்கின்றன. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.